இரவில் விழிப்பு வந்தால் ஓதும் துஆ. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம இக்ஃபிர்லி. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கு, புகழும் அவனுக்கு, அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். அல்லாஹ் தூயவன், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மை செய்வதும் தீமையிலிருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால் தான். இறைவா, என்னை மன்னித்து விடு.